அம்முக்குட்டி வல்லின பாட்டு பாடலாமா? வைங்களா ராஜா, எழுத்த வைங்க பார்க்கலாம். ஆ, பாடுங்க.
ஆமல புளி வச்சா இக்கு இக்கு, வானத்தில் பறப்பது கொக்கு கொக்கு.
பறப்பது கொக்கு கொக்கு. ஆ, அடுத்தது.
ராமல புளி வச்சா இச்சு இச்சு, இலையின் நிறமும் பச்சை பச்சை.
இச்சு இச்சு என் நிறமோ பச்சை பச்சை.
ராமல புளி வச்சா இட்டு இட்டு, எனக்கு பிடிக்கும் லட்டு லட்டு.
புள்ளி வச்ச இட்டு இட்டு
ராமல புளி வச்சா இட்டு இட்டு, தயிர கலப்பது மட்டு மட்டு.
இட்டு இட்டு.
பாமல புளி வச்சா இப்பு இப்பு, பொய் சொல்றது ரொம்ப தப்பு தப்பு.
ஆ
ராமல புளி வச்சா இற்று, பாம்பும் இருக்கும் புற்று புற்று.
ஆய், சமத்து குட்டி வல்லின சூப்பராக பாடுனீங்கடா. அம்முக்குட்டி மெல்லின எழுத்துக்கள் சொல்லாமா? இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா? ரெடி. நான் மேலே புள்ளி வச்ச இங்கு இங்கு, பனை மரம் தருவது நுங்கு நுங்கு. அடுத்தது இஞ்சி வை ராஜா. நான் மேலே புள்ளி வச்ச இஞ்சு இஞ்சு, பருத்தி தருவது பஞ்சு பஞ்சு. இன்னு. நான் மேலே புள்ளி வச்ச இன்னு இன்னு, கண்ணு பார்ப்ப உதவுவது கண்ணு கண்ணு. நான் மேலே புள்ளி வச்ச இந்து இந்து, தம்பி விளையாடுவது பந்து பந்து. மா மேலே புள்ளி வச்ச இம்மு இம்மு, அம்மா அழைப்பது அம்மு அம்மு. நான் மேலே புள்ளி வச்ச இன்னு இன்னு, நீரில் நீந்துவது மீனு மீனு. போடு மீனு மீனு, நுங்கு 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 நுங்கு, பஞ்சு கண்ணு பந்து பந்து, அம்மு மீனு மீனு மீனு. அம்மு இப்போ இடையின எழுத்துக்கள் அடுக்கிறீங்களா? ஓகே. யா மேலே புள்ளி வச்ச ஈ, நன்றியுள்ள விலங்கு நாயி நாயி. ரா மேலே புள்ளி வச்ச இரு இரு, திருவிழாவில் இருப்பது தேரு தேரு. லா மேலே புள்ளி வச்ச இல்லு இல்லு, பசு மேய்வது புல்லு புல்லு. வா மேலே புள்ளி வச்ச இவ்வு இவ்வு, வடிவத்தில் ஒன்று செவ்வகம் செவ்வகம். ழா மேலே புள்ளி வச்ச இழு இழு, வாசிக்க உதவுவது யாழு யாழு. லா மேலே புள்ளி வச்ச இல்லு இல்லு, காலில் குத்துவது முள்ளு முள்ளு. போடு முள்ளு முள்ளு.
முள்ளு முள்ளு.
நாயி தேரு புல்லு செவ்வகம் யாழு முள்ளு. ஓகே, இடையின எழுத்துக்களை பார்த்துட்டோமா? இந்த மூன்று வரிசைகளை நம்ம பார்த்தோம். என்னது? வல்லினம், மெல்லினம், இடையினம். சமத்து குட்டிங்கடா, எல்லாருக்கும் புரிஞ்சுதா பட்டு? சூப்பர். அம்மு ரெடியா? மெய் எழுத்துக்கள் அடுக்குறீங்களா தங்கம்? அம்மா ஈக்கு வைராஜா ஃபஸ்ட்டு.
இக்கு கொக்கு.
சூப்பர். இங்கு.
இங்கு சங்கு.
Very good. இச்சு.
இச்சி எலுமிச்சை.
இஞ்சு.
இஞ்சி மஞ்சள்.
இட்டு.
இட்டு முட்டை.
இன்னு.
இன்னு நண்டு.
இத்து.
இத்து வாத்து.
இந்து.
இண்டு பண்டு.
இப்பு. இப்பு.
இப்பு இப்பு பாப்பா.
Very good. இம்மு.
இம்மு அம்மு.
Very good. ஈயு. Very good.
ஈயு நாய்.
Very good. இர்ரு.
இர்ரு ஏர்.
இல்லு.
இல்லு முயல்.
Very good. இவ்வு வைமா.
இவ்வு செவ்வாழை.
ஆ. இழு.
இள்ளு யாழ்.
இல்லு.
இல்லு முள்.
இர்.
இர்ரு புற்று.
இன்னு.
இன்னு மீன்.
Very good. சமத்து குட்டிங்க, அழகா அடிக்கிச்சு பாடுறா. சூப்பர். காங்கா சாஞ்சா டானா தானா பம்மா யாரா லாவா ழாலா ராணா. சூப்பர். ஆய்.